நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் இன்னைக்கு நம்ம வாசிச்ச சங்கீதம் பதினெட்டு. இந்த பதினெட்டாவது அதிகாரம் யார் எழுதியிருக்காங்க? தாவீது எழுதியிருக்காங்க. ஏன்னா அந்த ஹெட்டிங்லேயே சொல்லப்பட்டிருக்கு, ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். ராக தலைவன் அப்படிங்கிறது யாருன்னு நம்ம போன தடவை பேசும்போதே பார்த்தோம். அந்த ஹெட் ஆஃப் the musician, அந்த ஹெட்டுக்கு அவர் அவர்கிட்ட கொடுத்து அவர் பாடின சங்கீதம். இது யார் பாடியிருக்கா அப்படின்னா தாவீது ராஜா பாடியிருக்காரு. எதுக்காக பாடியிருக்காரு? சவுல்கிட்ட இருந்து தப்புவிச்சதற்காகவும் அவருடைய எல்லா சத்துருக்களுக்கும் கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. அவரு கடைசியா கடைசியா ஒரு thanks giving சொல்றாரு. ஆஹ் எப்ப சொல்றாருன்னா அவரோட காலம் முடிய போது, வயதான காலத்துல இந்த சங்கீதத்தை சொல்றாரு. என்னோட எல்லா சத்துருக்களுக்கும் என்ன மீட்டிங்லே, சவுல் கையில என்ன தப்பு வச்சீங்களே. எல்லாருக்குமே இந்த சவுல் தாவீத துரத்தின கதை எல்லாருக்குமே தெரியும், அப்படிதானே? அவரோட மெயின் அதே அதுதான். ஆஹ் அதனால சவுலோட கைக்கும் என்னோட எல்லா சத்துருக்களுக்கும் நீங்க நீங்களாக்குனீங்கப்பா, அதனால நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படிங்கிற வகையில இந்த சங்கீதத்தை எழுதியிருக்காரு. யார் இந்த சத்துருக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுல இந்த சத்துருக்கள் யார் யாருன்னு நினைக்கிறீங்க? சவுல் அவர்கிட்ட சொல்லிட்டாரு. வேற வேற சத்துருக்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? அப்சலோம் அவரோட மூத்த மகன். வேற அவருடைய சிறு வயதிலேயே வந்து தாவீதை வந்து என்ன பண்றாங்க, அவருடைய சின்ன வயசுலயே ஆடு மேய்க்க அனுப்பிடுறாங்க. அவங்க அப்பா அவரை வெறுக்கிறாரு. அவங்க அப்பா இது என் மகனே இல்லைன்னு சொல்றாரு. அப்பா வெறுக்கிறதுனால அம்மாவை என்ன பண்றாங்க, வெறுக்கிறாங்க. ஆஹ் அவர் வெறுக்கப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல அவர் எங்க போறாருன்னா ஆடு மேய்க்கிறதுக்காக போறாரு. அவர் ஆடு மேய்க்கிறதுக்கு நம்மள மாதிரி டவுன் அந்த மாதிரி இடத்துக்காக போனாரு இல்ல, காடுகளுக்கு போனாரு. பெரிய பெரிய சிங்கங்கள் இருந்திருக்கும், கரடிகள் இருந்திருக்கும், அது மத்தியில ஆடு மேய்ச்சிருக்காரு. அப்ப அவரு டெய்லியுமே அவரோட லைஃப் வந்து எப்படியா இருந்திருக்கும், எப்ப வேணாலும் சிங்கம் வரலாம், எப்ப வேணாலும் கரடி வரலாம், அது நம்ம யாரா இருந்தாலும் ஒரு பயம் தானே. ஆனா கர்த்தர் வந்து அது அவர்கிட்ட அதுல இருந்து தப்பு வச்சது மட்டும் இல்லாம பழக்க வைக்கிறாரு. எப்படி நம்ம அதை கிராஸ் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சின்ன இதுலயே வந்து அவர் ட்ரைனிங் கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு தெரியுது இவரை எல்லாருமே ஒதுக்கப்படுறாங்க, ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்காரு. அந்த நேரத்துல கர்த்தர் அவர் மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. அவரை காப்பாத்தினது மட்டும் இல்லாம அவரை பயிற்றுவிக்கிறார். அடுத்து அடுத்த ஃபேஸ் ஆஃப் இதுக்கு வருவோம். அவர் சின்ன வயசுல ஆடு மேய்ச்சாச்சு, அதுக்கப்புறமா எங்க வராரு? அவருடைய சகோதரர்களை பார்க்க போறாரு. பார்க்க போகும்போது யுத்த களத்துக்கு போறாரு. யுத்த களத்துல அவருக்கு ஆப்போசிட் சைட்ல நிக்கிறது யாரு? கோலியாத். கோலியாத் அவன் சின்ன மனுஷனா? இல்ல. நம்ம வந்து தாவீது பைபிள்ல பாக்குறோம், சின்ன மனுஷன், நல்ல ரூப ரூபவதி, சரி சாரி, நல்ல அழகா இருப்பாரு.
அப்போ ஆப்போசிட்ல நிக்கிற கோலியாத் வந்து ரொம்ப பெரிய ஆளு, வா நாயை மாதிரி பிச்சு போட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா கர்த்தர் அவரை பயிற்றுவித்ததுனால இவர் தைரியமா போறாரு. என் கல்லால உன்னை அடிச்சிருவேன், அதுல ஒரு வெற்றி கொடுக்கிறாரு. கோலியாத் கையில இருந்து தப்பு வைக்கிறாரு. ரெண்டு இது சொல்லிட்டேன். ஒண்ணு வந்து மிருகங்கள்கிட்ட இருந்து தப்பு வச்சாரு, இன்னொரு இது வந்து கோலியாத் கையில இருந்து தப்பு வச்சாரு. நம்ம இந்த மிருகங்கள் கையில இருந்து தப்பு வச்சாரு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்தை யாராவது வாசிங்க.
அவர் என் கால்களை மான்கால் மான் மான்களுடைய கால்களைப் போலாக்கி
அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி
உம்முடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார்.
என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிறார். அவருடைய சின்ன வயசுலயே கர்த்தர் என்ன பண்றாரு, யுத்தத்துக்கு பழக்கி வைக்கிறார். அது இந்த சங்கீதத்துல என்ன பண்றாரு, எழுதுறாரு. அடுத்ததா நான் என்ன சொன்னேன், கோலியாத்தை வந்து முறியடிச்சாங்க, அப்படிதானே? கோலியாத்தை முறியடிச்சதும் அவர் இந்த பழக்க வித்தது வந்து அவருக்கு ரொம்ப யூஸா இருந்துச்சு. மூணாவது என்னன்னா அப்சலோம். அப்சலோம் வந்து யாரு? அப்சலோம் வந்து தாவீதோட மூத்த மகன். மூத்த மகன் அப்பாவை கொல்ல நிக்கிறான். எதுக்காக? இவர் ராஜா, தாவீது ராஜா. அந்த ராஜபாரம் வந்து யாருக்கு வேணும்? அப்சலோமுக்கு வேணும். அந்த ஒரு ஆசையில என்ன பண்றான், ஆஹ் அவரை கொல்றதுக்கு நிக்கிறான். இதை இதை நீங்க எங்க பாத்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்ல, வீட்டுல போய் நிதானமா பொறுமையா வாசிங்க, சரியா? இப்போ அவர் வந்து அந்த அரசனைக்கு வர ஆசைப்பட்டு ஆசைப்பாடி நிமித்தமாக தகப்பனையே என்ன பண்றாரு, கொல்ல நினைக்கிறாரு. இது மட்டும் அவரோட இது இல்ல. அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, தாமார். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தாமார்னு ஒரு தங்கச்சி இருக்கு. இன்னொரு சகோதரர் அவளை ரேப் பண்ணிடுறான். அவன் லவ் பண்ணதை விட அவளை ரொம்ப வெறுக்கிறான். அது அவனுக்கு ரொம்ப கோபமா இருக்கு. மகங்கிறதுனால தாவீது அவருக்கு என்ன பண்ணல, ஒண்ணும் பண்ணல. அது இவனுக்கு கூட கொஞ்சம் கோபமா இருக்கு அப்சலோமுக்கு. அவன் நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஆனதுக்கு அப்புறமும் இப்படி இவர் கண்டுக்காம இருந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபமும் இந்த அரசனையின் மீது உள்ள ஆசையும் என்ன பண்ணுச்சு, அவரை கொல்லதுக்கு தேடுச்சு. அப்சலோமும் வந்து ரொம்ப அழகா இருப்பானா, ரொம்ப அழகு, நல்ல நீள முடி கொண்டவர் தான் அப்சலோம். ஆஹ் அப்சலோம் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ராஜாவை தேடி வரும்போது ஒரு கோவில் கழுதைக்கு மேல ஏறி வரும்போது அவருடைய முடி வந்து மரத்துல சுத்திரும். மரத்துல சுத்தி ஆஹ் அவரு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவருக்கு எதிரியான யோவாப் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா கொன்றுவாரு. அப்படி வந்து அப்சலோமோட சாப்டர் முடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறமா எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை சவுல்.
சவுல் வந்து ரொம்ப வருஷமா அவர் என்ன பண்ண தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டே தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாரு. ஆனா சவுலால தாவீதை தொட முடிஞ்சுதா? முடியல. ஆனா தாவீது கையில சவுல கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரா? ஒப்பு கொடுத்தார். நிறைய இடத்துல ஒப்பு கொடுத்தார். ஆனா அவர் என்ன பண்ணல, அபிஷேகம் பண்ணுவித்தவன் மேல் என் கையை போட மாட்டேன்னு சவுல் மே சவுல் மேல அவருடைய கையை போட மாட்டாரு. ஆனா அவரோட ட்ரெஸ்ல ஒரு இதை என்ன பண்ணிடுவாரு, கட் பண்ணிட்டு வந்துருவாரு. அப்ப கர்த்தர் பல இதுல ஒவ்வொரு இதுலயுமே அவருக்கு என்ன பண்ணியிருக்காரு, உதவி செஞ்சுட்டே வந்திருக்காரு, அவரை காத்துக்கிட்டே வந்திருக்காரு. கடைசியாக அவரோட முதிர் வயதுல வந்து பெலிஸ்தியர் கூட ஒரு யுத்தம் வருது. எடுக்கலாமா? ரெண்டு சாமுவேல் இருபத்தோராவது அதிகாரம், சாரி ஒன்று சாமுவேல் முப்பத்தோராவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்க வீட்டுல போய் நிதானமா வாசிங்க, நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். பெலிஸ்தர் கூட யுத்தம் வருது. யுத்தம் வரக்கூடிய நேரம் தாவீது வந்து என்ன ஆவாருன்னா சோர்ந்து போயிடுவாரு. ஏன்னா வயசா அவருடைய வயசான காலம் வந்துருச்சு, அவரால முடியாது. அப்ப அந்த நேரத்துல ஆஹ் ஐந்தாவது வச வசனத்துல பாருங்க, சவுல்,
சவுல் செத்துப்போனதை அவன் ஆவி ஆயுதக்காரன் கண்டபோது அவனும் தன் பட்டயத்திலே விழுந்து அவனோடே கூட செத்துப்போனான்.
நான் தப்பா நோட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரி அது வேற எதுலயோ இருக்குது, சாரி நான் அது கரெக்டா நோட் பண்ணல. ஒரு பெலிஸ்தர் கூட ஒரு யுத்தம் வரும்போது தாவீது வந்து என்ன பண்ணிடுவாருன்னா சோர்ந்து போயிடுவாரு. அப்ப அவரு கூட வந்த இன்னொரு தளபதி வந்து, விளக்கு தண்டை அணையாமல் இருக்கிறதுக்காக நீங்க இருங்க, உங்களுக்காக நான் யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு பெலிஸ்தரின் கைக்கும் வந்து ஆஹ் தப்பு வைப்பாரு. நாலு பெலிஸ்தரின் கை கைகள்ல இருந்து தாவீதை வந்து கர்த்தர் காப்பாத்துவார். அப்ப நான் யார் யாருக்கிட்ட இருந்தெல்லாம் இப்ப கர்த்தர் காப்பாத்தினாருன்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அவ மிருகங்கள் கூட இருந்து, ரெண்டாவது கோலியாத், மூணாவது சவுல், சவுலுக்கு அப்புறமா அப்சலோம், கடைசியாக இந்த ராட்சதர்கள். இவங்க எல்லாருக்கிட்ட இருந்தும் காப்பாத்தின காப்பாத்தினதுக்காக தான் இந்த சங்கீதத்தை, சங்கீதம் பதினெட்டை எழுதுறாரு. முதலே எப்படி ஆரம்பிக்கிறாரு? நீர் என் கண்மலை, என் கோட்டை. ஏன்னா அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவ்வளோ தூரம் காப்பாத்திருக்காரு. இந்த ஒவ்வொரு இதை கதையுமே நம்ம பார்த்தோம்னா லேசான விஷயத்துல இருந்து கர்த்தர் தூக்கி எடுக்கல, ஒவ்வொரு இக்கட்டான இடத்துல இருந்து தான் கர்த்தர் தூக்கி எடுத்திருக்காரு. இதுல பத்தொன்பதாவது வசனத்துல பத்தொன்பதாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கர்த்தர் வந்து தாவீதுக்கு மேல ரொம்ப பிரியமா இருந்திருக்காங்க. அதுல இதுல ரெண்டு விஷயத்துல பார்க்கலாம், நிறைய விஷயத்துல பார்க்கலாம். அதுல நான் ரெண்டு விஷயத்த கோட் பண்றேன். சவுல்ட்ட இருந்து தப்பி ஓடும்போது ஒரு ஆசாரியன் கிட்ட போவாரு. அங்க போ போய் ஏதாவது சாப்பிடுறதுக்கு அப்பங்கள், உன் கையில அப்பங்கள் இருந்தா தா அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, என் கையில பரிசுத்த ஸ்தலத்துல உள்ள அந்த பரிசுத்த அப்பம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. அப்ப இவர் சொல்லுவாரு, தா, நீ இனி புதுசா தானே வைப்ப, இந்த அப்பத்தை எனக்கு தா அப்படின்னு. அப்ப இது சாப்பிட்ட போது கூட கர்த்தர் வந்து தாவீது மேல கை வைக்க மாட்டாங்க, தாவீதை அடிக்க மாட்டாங்க. நம்ம நிறைய பைபிள்ல படிக்கும்போது பாக்குறோம், ஆஹ் இன்னொரு இடத்துல வரும் ஆசாரியன் செய்ய வேண்டிய வேலையை இன்னொரு ராஜா செஞ்சதுனால குஷ்டரோகமே வந்துரும். இது பரிசுத்த ஸ்தலத்துல உள்ள அப்பம், ஆசாரியர்கள் உண்ணப்படும் அப்பம். தாவீது சாப்பிட்ட அப்புறமும் தாவீதை கர்த்தர் ஒண்ணும் பண்ணல. ரெண்டாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவரோட வயசான காலத்துல இஸ்ரவேலர்களை தொகை தொகையிடுறதுக்காக ஆஹ் அனுப்புவாரு, அவரோட தீர்க்கதரிசியை அனுப்புவாரு, ஆஹ் போய் தொகையிட்டுட்டு வாங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்லுவாரு, ஆண்டவரே வேண்டாம் அப்படின்னு. இல்ல அவரை ராஜா அல்ல, ராஜா சொன்னதை கண்டிப்பா கேட்டாகணும் அப்படிங்கிறதுனால இவர் தொகையிட்டுட்டு வந்துருவாரு. வந்த உடனே காத் தீர்க்கதரிசிட்ட பேசுவாரு கர்த்தர், நீ அவன்கிட்ட போய் சொல்லு, மூணு நாள் பஞ்சம், மூணு நாள் கொள்ளை நோய் வரணுமா, ஏழு வருஷம் பஞ்சம் வரணுமா, இல்ல அவன் மறுபடியும் ஓடி போக போறானா, அவனுக்கு அவனை பின்தொடர சத்துருக்கள் பின்தொடர ஓடி போற போறானா, நீ போய் கேளு அப்படின்னு. அப்ப இவனுக்கு புரிஞ்சிடும் நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு. உடனே இது பண்ணுவான், என்னை தண்டிச்சிடாதீங்க, நான் செஞ்சது தப்பு அப்படின்னு. அப்ப மூணு நாள் கொள்ளை நோய் கொள்ளை நோய் கர்த்தர் ஆணையிட்டுருவாரு. கொள்ளை நோய் ஆணையிட்ட பிறகும் தூதன் கொன்னுகிட்டு இருப்பான். அப்ப தூதன் தடுப்பாரு, வேண்டாம். அப்ப அந்த நேரம் தாவீது பிரேயர் பண்ணுவாரு, நான் தானே தப்பு பண்ணேன், இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, அதனால நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்ல நேரம் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு தூதனை நிறுத்திடுவாரு, வேண்டாம் அப்படின்னு. அப்ப தாவீதை அவர் எந்த அளவுக்கு நேசிச்சதுனால, ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அவர் தான் பை பயிற்சி விட்டு வராரு. ஒவ்வொரு இடத்துலயும் தாவீது பெர்ஃபெக்ட் நான் சொல்ல வரல, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற நிறைய காரியங்கள் வந்து அவர் பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனா கர்த்தர் அவர் மேல ரொம்ப பிரியமா இருந்திருக்காரு. ரொம்ப பிரியமா இருந்த ஒரே காரணத்துக்காக பல இதுல காப்பாத்தினாரு. பல இதுல காப்பாத்தினாலும் அவருக்கு அந்த நன்றி இருந்துச்சு. நம்ம என்ன இந்த இதுல எல்லாம் வயசான காலத்துலயும் சொல்றாருல, இந்த இந்த இதுல எல்லாம் என்ன காப்பாத்துனீங்களே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பதினெட்டாவது அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்தை பாத்தீங்கன்னா, இதை நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். நீங்க என்னை இவ்வளோ இவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டதுக்காக, என்னை இதுலலாம் தப்பு வச்சதுக்காக நான் உங்களுக்காக பாடுறேன். இந்த இந்த தாவீதின் தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறாராம். அவர் தாவீதுக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்திருப்பாரு, உன் விளக்கு தண்டை நான் அணைச்சு போட மாட்டேன் அப்படின்னு. நீங்க பின்னாடி வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா, தாவீதுக்காக நான் உன்னை சும்மா விடுறேன் அப்படிங்கிற மாதிரிப்பட்ட வசனங்க பின்னாடி வரக்கூடிய ராஜாக்கள் இடத்துல சொல்லியிருப்பாரு. இந்த தாவீது ராஜாவோட வம்சத்துலதான் யாரு வராரு?
இயேசு கிறிஸ்து வராரு. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இவரோட வம்சத்துலதான் வராரு. தாவீதுக்கு கொடுத்த அவர் சொன்ன வாக்கின்படியே அவரோட வம்சத்துல ஒவ்வொரு ராஜா வந்துகிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்துகிட்டே இருந்தாங்க. சாலமோனுக்கு அப்புறமா பன்னிரெண்டு ராஜாக்கள் பிரிறாங்க. இருந்த அப்புறமும் இந்த தாவீதோட வம்சத்துல இருந்து ஒவ்வொரு ராஜா வந்துகிட்டே இருந்தாங்க. இது வந்து கர்த்தர் வந்து தாவீதுக்கு கொடுத்த அஹ் வாக்கு, அதை அவரு காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நமக்கும் ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்மளை தப்பு வச்சிருப்பாங்க. நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது நீங்க நிறைய பேரால ஒதுக்கப்பட்டிருக்கலாம், பெத்த அம்மா அப்பா அம்மா அப்பாவால ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்க கூட நிச்சயமா இருப்பாரு, நிச்சயமா இருந்திருப்பாரு. அதை யோசிச்சு பாருங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க. நானே வந்து கர்த்தருக்கு ஒரு பெரிய சாட்சி தான். ஏன்னா எனக்கு வந்து குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறி. இப்பவும் நான் அந்த பிரச்சனையால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனா கர்த்தர் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நோராவை கொடுத்தாரு. எங்க அப்பா நான் அவளை திட்டும் போது சொல்லுவாங்க, இந்த குழந்தைக்காக தான் நீ அவ்வளவு அழுத அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாத அப்படின்னு. அப்படி நினைக்கும் போது எனக்கு தோணும், ஆமா நம்ம இதுக்கு ஃபிட் இல்லை, ஆனா கர்த்தர் எனக்கு நோராவை கொடுத்துருக்காரு. நல்லா அவளை திட்டுவேன், இருந்தாலும் எனக்கு இவங்க சொன்ன உடனே இதாயிரும், கர்த்தர் கொடுத்தது அப்படின்னு. அது என்னைக்கும் நான் நன்றியா இருக்கணும், எப்பவும் நான் அதை எங்க போனாலும் நான் அதை ஒரு சாட்சியா சொல்லணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மையை நீங்க நினைச்சு பாருங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க, முடிஞ்சா சங்கீதம் பாடுங்க. இந்த சாப்டர் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க ரெண்டு ஒன்னு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் வீட்டுல போய் நிதானமா படிச்சு பாருங்க, இது புரியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.